வணக்கம், Anitha village life. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடம்புக்கு சத்தான கொண்டக்கடலை தாளிப்பு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நைட்டே கடலையை ஊற வச்சிடணும். கடலையில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை வேக வேக வைத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ தாளிச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச பின்னாடி கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கூடவே நாலு மிளகாயும் சேர்த்திக்கலாம். அது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்திக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி வதக்கி விடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே பெருங்காயத்தூளையும் சேர்த்திக்கலாம். கொண்டக்கடலை வாயு பொருளுங்கிறனால பெருங்காயம் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்திக்கலாம். என்கிட்ட இல்லாதனால சேர்த்திக்கல. இப்போ கொண்டக்கடலையே அதில் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தேங்காயை சேர்த்திக்கலாம். திருவுன தேங்காய் ஒரு கையளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான கொண்டக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.